அதாவது 3ஆம் இடமும் 4ஆம் இடமும் புதன் அல்லது சந்திரன், இந்த ரெண்டுமே ஒரே கட்டத்திலேயோ அல்லது ஒன்றுக்கொன்று தொடர்புலையோ இருக்கும் பொழுது, அதோடைய பார்வை இருக்கும் பொழுது அவங்களுக்கு இயற்கையாகவே வந்து சொட்டை விழுகிறது, முடி வந்து கொட்டுறது, முடி சார்ந்த பிரச்சனை. சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புழு வெட்டுன்னு சொல்லுவாங்க.
புழுவெட்டு.
புழு வெட்டுன்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் அடிக்கடி சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா மொட்டை எடுத்துகிட்டே எடுத்து விட்டுருவாங்க. மொட்டை எடுத்து விட்டோம்னா அந்த புழு வெட்டு ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கும். இதை தாண்டி ஜீன் ரீதியாகவும் இந்த பிரச்சனையை மரபு ரீதியான சிக்கலை நம்ம பார்க்குறோம். அப்பாவுக்கோ தாத்தாவுக்கோ சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி வழுக்கு விழுகும், சிலருக்கு இந்த உச்சந்தலை மட்டும், அது பண சொட்டைன்னு சொல்லுவாங்க.
உச்சந்தலையில இருக்கும்.
அப்போது இப்போ இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த முடி தொடர்பான விஷயத்தில் நிறைய நிறைய பேர் செலவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த முடி நட்டுக்கிறாங்க, விக்கு வச்சுக்கிறாங்க.
கரெக்டா இந்த பகுதி, இந்த கிரவுன் பார்த்தா இந்த பின்மண்டையா, இந்த இடத்துல பாத்தீங்கன்னா வந்து முடி கம்மியாயிட்டே வரதை பார்க்கலாம்.
ஆமாங்க, இது
பார்த்தா அவங்க அப்பாவுக்கும் அது இருக்கும், அவங்க தாத்தாக்கு அந்த மாதிரி இருக்கும். சோ இந்த மாதிரி வரது வந்து தவிர்க்க முடியாதா சார்?
தவிர்க்கவே முடியாதுங்க. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சொட்டை விழுகிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன அந்த இடத்துல சொட்டை விழுகிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சொந்த தொழில் பார்க்குறவங்க. பொதுவாக தலையின் முடின்னு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அதாவது இரும்பு சத்து குறைபாடுனால வருது அப்படின்னு தான் நம்ம சொல்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது கரிசலாங்கண்ணி தைலம்,
கரிசலாங்கண்ணில வெள்ளையா மஞ்சளா
எது வேணால் எடுத்துக்கலாங்க. சொட்டை விழுந்ததுல முடி வளருமான்னா வளராதுங்க, வளராது.
வளராது.
அப்படி எந்த ஒரு வைத்திய முறையும் இல்லை.
அட்லீஸ்ட் வரப்போ இருக்கக்கூடிய முடிகளுக்கும் புதுசா முளைக்கிற முடியும் தப்பிச்சுக்கும்.
தப்பிச்சு இருக்கதை காப்பாற்றிக்கலாம்.